சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரை மரண படுக்கைக்கு மாற்றப் போகின்றேன். இந்த சாயப்பா என்ன சொல்ல வந்திருக்கின்றார்? நம்மை பயமுறுத்த வந்திருக்கின்றார். நாம் சந்தோஷமாக இருப்பது இந்த சாயப்பாவுக்கு பிடிக்கவில்லையா? நம் வாழ்க்கையில் ஏதோ நம்மால் முடிந்த வரையிலும் முயற்சிகளை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை கெடுப்பதற்காகவா சாயப்பா நம்மை தேடி வந்திருக்கின்றார்? ஒருவருக்கு மரண படுக்கை என்றால் ஒட்டுமொத்த குடும்பமும் எதையும் புரியாமல் இந்த வராகியின் இந்த சாயப்பாவை சற்றென்று மரண படுக்கைக்கு அனுப்பப் போகிறேன் என்று சொல்லிவிட்டாங்களே என்று நீ புலம்புவதற்கு முன்பாக சாயப்பாவின் வார்த்தைகளை கேட்டுவிட்டு இது புலம்ப வேண்டிய விஷயமா அல்லது சிந்திக்க வேண்டிய விஷயமா என்று தெரிந்து கொள். உன் சாயப்பா நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு காரணத்தோடு தான் நடக்கும். இப்பொழுதெல்லாம் ஒவ்வொருவரும் செய்கின்ற செயலை பார்க்கும்போது சாயப்பாவிற்கு உச்சக்கட்ட கோபம் வரத்தான் செய்கின்றது. அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விடலாம் என்கின்ற எண்ணம்தான் தோன்றுகிறது. வாழ்க்கை ஒரு முறைதான், அதை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சாயப்பா பலமுறை சொல்லியிருக்கின்றேன். அதுபோல அதை நீ உனக்காக வாழ வேண்டும் என்றும் நான் அடிக்கடி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மற்றவர்களுக்காக வாழ்வதாக நினைத்து நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே குழந்தையே. நான் இருக்கின்ற இந்த இடத்தில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயத்தை நடத்துகிறேன் என்பதையெல்லாம் உனக்கு சரியான புரிதலில் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த சாயப்பாவின் வார்த்தைகள் உன்னை ஒன்றும் செய்து விடாது. ஆனால் எந்த இடத்தில் இந்த வாழ்க்கைக்கு நீ அதிகபட்சமாக எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ, நீ செய்வதுதான் சரி என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அப்பொழுதுதான் இந்த சாயப்பா உள்ளே வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. நீ நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே சரியானதாக இருந்தாலும் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரும் என்பது போல உனக்கு தோன்றினாலும் என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ இன்னமும் தெரிந்து கொள்ளாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
உன் குடும்பத்தில் ஒருவர் இருக்கிறார். அவருடைய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது தெரியுமா? தன்னுடைய உடம்பின் மீது எந்த அக்கறையும் இல்லை. தான் எதற்காக வாழ்கிறோம் என்ற எண்ணம் சிறு துளி அளவு கூட அவர்களுக்கு இல்லை. ஏனோ தானோவென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஏனோ உண்ண வேண்டும் கடமைக்கு என்று சொல்லி புதிதாக இதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல், தன்னுடைய உடல் நலனை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் எப்பொழுதும் யாரோ ஒருவருக்காக எதையாவது செய்து கொண்டு தன்னுடைய நலனில் இவர்களுக்கு எந்த விதமான ஈடுபாடுகளும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஒரு பயத்தை காட்ட வேண்டி இந்த சாயப்பா இந்த முடிவு எடுத்திருக்கின்றேன். நான் இவர்களை மரண படுக்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னதும் நீ என்ன நினைத்தாய், நான் என்ன நினைக்கின்றேன் என்று உனக்கு புரிகிறதா? என் அன்பு குழந்தையே, எல்லோருமே அவர்களுக்காக வாழ வேண்டும், மற்றவர்களுக்காக வாழவே கூடாது என்று சொல்லவில்லை. தனக்கான வாழ்க்கையையும் வாழ்ந்துவிட வேண்டும் என்று தான் சொல்கின்றேன். அப்படி தனக்கான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு உனக்கு பல கஷ்டங்கள் வர தொடங்கி விடுகின்றது. எல்லா விஷயங்களையும் தாங்கிக் கொள்ள வேண்டும், எல்லா கஷ்டங்களையும் பொறுத்து கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த வாழ்க்கையில் என்னவென்று உணர்ந்து அதை நோக்கி பயணித்திருக்க வேண்டும். ஒரு சிறு கஷ்டம் வந்தவுடன் தன்னுடைய மனதை போட்டு வருத்தி கொண்டு உணவு இல்லாமல் இருப்பது இவர்களுக்கு வாடிக்கையாகிவிட்டது. உணவு எதற்காக எடுத்துக்கொள்கிறோம் என்பது தெரிந்தால் யாருமே எந்த கஷ்டத்திலும் அதனை தவிர்க்க மாட்டார்கள். ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வருகிறது என்றதும் அந்த பிரச்சனையோடு உன் வாழ்க்கையும் அழிந்துவிட்டது, நீயும் அழிந்து விட்டாய் என்றால் மட்டும்தான் உனக்கு இந்த உணவு பழக்கங்கள் சரியாக தேவையில்லை. ஆனால் இதன் பிறகும் வாழ்க்கை இருக்கிறது எனும்பொழுது எக்காரணத்தை கொண்டும் அதையெல்லாம் விட்டுவிடக்கூடாதல்லவா? எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து விடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இந்த வாழ்க்கை என்பது நீ எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகத்தான் உன்னை தேடி வந்து இத்தனை பே துன்பங்களை கொடுத்தாலும் என் குழந்தை, நீ அதை எல்லாம் எதிர்கொண்டு உன்னுடைய மகிழ்ச்சியை என்னவென்று நீ தேடத் தொடங்கி இருக்க வேண்டும். நல்லபடியாக உணவு நீ எடுத்திருப்பாய். ஆனால் நிச்சயமாக இது போன்ற பிரச்சனைகள் உனக்கு ஒரு பொழுதும் வந்திருக்காது. இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் நீ ஒரு பொழுதும் சந்தித்திருக்க மாட்டாய். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஏனோ தானோ என்ற வாழ்க்கையெல்லாம் விஷயங்களுக்கும் நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் ஒரு கவலையும் கஷ்டமும் வந்தவுடன் உடனடியாக பட்டினியாக தன் வயிற்றை காயப்போடுவது வாடிக்கையான ஒருவருக்குத்தான் அந்த மரண படுக்கையை உன் சாயப்பா கொடுக்கப் போகின்றேன்.
உடலானது எதனால் இயங்குகிறது என்று கூட தெரியாமல் உனக்கு மனது சரியில்லை என்பதற்காக அதனை நீ காய வைத்தாயானால் நாளை உன் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்பதனைத்தான் உன் சாயப்பா சூட்சமமாக உன்னிடத்தில் இப்படி சொல்கின்றேன். நான் அப்படி சொன்னால் நீ என்னவென்று காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாய். சாயப்பா என்ன சொல்ல வருகிறார் என்று ஒரு துளி அளவு கூட நீ வருத்தப்பட்டிருக்க மாட்டாய். ஆனால் உன் அப்பன் உனக்கு நான் தெளிவாகவே இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு தெளிவாகவே இந்த விஷயத்தினுடைய வாழ்க்கையிலிருந்து என்னவாக மாறுகிறது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். அதனால்தான் ஒருவரை பயமுறுத்தும் பொருட்டு நாம் உணவு உண்ணாமல் சரியாக நீர் அருந்தாமலும் தன்னுடைய உடலை கவனிக்காமலும் இருந்தாலும் கடைசியில் மரணம்தான் வந்து சேரும் என்பதற்காகத்தான் உன் சாயப்பா இந்த தலைப்பை உனக்கு வைத்திருந்தேன். என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு பிள்ளையும் தன்னை விட்டு செல்வதை விரும்புவது கிடையாது. என் மனதில் இருக்கின்ற அன்பு என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களிலும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக தெளிவாக கவனிக்க வேண்டும். நான் என்ன நினைத்தாலுமே, இந்த விஷயங்களை எல்லாம் பெற நினைத்தாலுமே அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு சில உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பின்னால் இருந்து இந்த வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற சில தீய விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறப் போகின்றது. இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் நிச்சயமாக இனியாவது உன்னுடைய வாழ்க்கையின் மீதும் உன்னுடைய உடலின் மீதும் நீ அதிக அக்கறை கொடுக்க வேண்டும். எதற்காக நாம் வாழ்கின்றோம் என்பது முதலில் உனக்கு புரிதல் இருக்க வேண்டும். எல்லோரும் இருக்கிறார்கள் என்று நானும் இருக்கிறேன் என்று ஒருபொழுதும் சொல்லிவிடக்கூடாது. எல்லோருமே இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஏதோ ஒன்றை இந்த வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொருவரும் இழந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனாலும் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எப்பொழுதும் சாயப்பா சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். மனநிலையும் உடல்நிலையும் மிகவும் அவசியம். உடல்நிலை சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒருவரினுடைய மனநிலையானது சரியாக இருக்கும். ஒருவருடைய மனநிலையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு கருத்துக்களையும் நீ என்னவென்று கேட்பாயானால் அதில் நிச்சயமாக இதுதான் உனக்காக சொல்லப்பட்டிருக்கும். அது என்ன தெரியுமா? உன் உடலை நீதான் கவனிக்க வேண்டும். உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு நீதான் அதை வெளியில் சென்று காண்பிக்க வேண்டும். யாரும் வந்து எதுவும் செய்வார்கள் என்று ஒருபொழுதும் காத்து கொண்டிருக்காதே. யாரும் எப்பொழுதுமே உனக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய போவது கிடையாது. அந்த அளவிற்கு நல்ல மனது கொண்டவர்கள் என்று யாரும் இங்கு கிடையாது. அதனால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால், உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி அத்தனை விஷயங்களும் உன் கைகளில் வந்து சேரும்.
என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சாய்பாபாவின் வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால் இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியானது என்று சொல்லி என் குழந்தை அதை அடைவதற்கு நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நீ முடங்கி கிடந்து விட்டால் மரணம் உன்னை கேட்காமலேயே வந்துவிடும். மரணம் எப்பொழுதுமே உன்னை விட்டு உன்னிடம் கேட்டு வருவதில்லை. இருந்தாலும் நமக்கே சில நேரங்களில் தெரிந்துவிடும் நம்முடைய உடல்நிலை இத்தனை மோசமாக இருக்கிறது என்று. அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்று நீ கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே யாரோ ஒருவனுடைய தலையீடு நிச்சயமாக இருக்கின்றது. யாரோ ஒருவனுடைய பிரச்சனைகளை உன் வாழ்க்கைக்குள் திணிக்க முயற்சி செய்கிறார்கள். நீ கொடுத்த இடம்தான் அத்தனையும். ஆகையால் எதை பற்றியும் நீ சிந்திக்காமல் நன்றாக சாப்பாடு, அதாவது நீ உணவு உண்பதில் எந்த ஒரு கட்டுப்பாடும் விதிக்க வேண்டாம். எவ்வளவு உணவு நாம் உண்கின்றோமோ, அதுவும் சத்தான ஆகாரத்தை உண்கின்றோமோ, அவ்வளவும் நாம் நன்றாக இருப்போம் என்று தானே அர்த்தம். ஆகையால் நீ உணவை உண்டு உன்னுடைய கடமைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. அப்பொழுதுதான் உனக்கு தெம்புகள் இருக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.